சகிருத்வதாகார விலோகநாசயா திருணீகிருதானுத்தம புக்தி முக்திபிஹி மகாத்மபிர்மாம் அவலோக்கியதாம் நய க்ஷணேபி தே யத்விரஹா அதி துஸ்ஸஹா. இந்த ஸ்லோகத்தில் பகவானிடத்தில் ஒரு பிரார்த்தனையை நாம் வைக்கிறோம். பொதுவாக பகவானை காண வேண்டும் என்று வேண்டலாம், அவனுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கலாம். உன்னை எப்போதும் தரிசித்து கொண்டே இருக்கும் பாக்கியத்தை நீ வழங்க வேண்டும் என்று கூட கேட்கலாம். ஆனால் இந்த ஸ்லோகத்தில் இது எதையுமே நாம் கேட்பதில்லை. அந்த பகவானுக்கே தன்னுடைய பக்தரன் ஒருவனை விட்டு பிரிந்து இருக்கவே முடியாது என்றால் அந்த பக்தனுக்கு எவ்வளவு பெருமை இருக்க வேண்டும். அந்த பக்தனுடைய கண் பார்வை என் பேரில் படும்படிக்கு நீ அருள வேண்டும் என்று பகவானிடத்திலே பிரார்த்திக்கிறோம். உண்மையான பக்தன் என்பவன் பகவானைத் தவிர வேறு எந்த பொருள்களிலும் உலக இன்பங்களில் உலகப் பொருட்களில் மதிப்பு வைக்காமல், ஆசையே வைக்காமல், அனைத்தையும் புல்லுக்கு சமமாக, ஒரு மண்ணுக்கு சமமாக நினைக்க வேண்டும். பகவான் ஒருவர்தான் உயர்ந்தவர் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும். அப்படி ஒரு பக்தன் இந்த உலகத்தில் இருந்தான் என்றால் அவன் பகவானை காண ஆசைப்படுவது ஒரு புறம் இருக்கட்டும், அந்த பக்தனை காண வேண்டும், அவனை விட்டு பிரியவே கூடாது என்று பகவான் ஆசைப்படுவாராம். பகவானுக்கு பக்தனிடத்தில் நிறைய பிரியம் இருக்கும், பக்தனுக்கு பகவானிடத்திலும் அளவு கடந்த காதல் இருக்கும். அதனால ஒருத்தருக்கொருத்தர் விட்டு பிரியவே முடியாதபடி இருப்பார்கள். அப்படி இந்த உலகத்தில் ஒரு பக்தன் இருந்தான் என்றால் அவனுடைய கண் பார்வை நம் பேரில் பட வேண்டும். அவலோக்கியதாம் நய என்று இந்த ஸ்லோகத்தாலே பிரார்த்திக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பக்தரை பற்றித்தான் பார்ப்பதற்காக நாம் ஒரு திவ்யதேசத்தை வந்து அடைந்துள்ளோம். கடைசி பல பகுதிகளாக திருநாங்கூர் என்று பெயர் பெற்ற பதினோரு திவ்யதேசங்கள் வெவ்வேறு ஊர்களிலிருந்து பகவான் இங்கு வந்து ருத்ரனுக்காக காட்சியளித்தார். ஆங்காங்கு ஒவ்வொரு வடிவத்தோடு கோவில் கொண்டு இருக்கிறார். அந்த பதினோரு திவ்யதேசங்களையும் சேவித்துக் கொண்டோம். இனி இன்று தொடங்கி இந்த பதினோரு எம்பெருமான்களுக்கும் வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கணுமே. சிவபெருமானுக்கு காட்சி கொடுப்பதற்காக வந்தார்கள் என்பது ஒரு புறம். ஆனால் இப்ப ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? உண்மையான ஒரு பக்தன் இருந்தான் என்றால் அவனை விட்டு பிரிந்து பெருமானால இருக்க முடிவதே கிடையாது. அப்படி ஒரு பக்தன் இந்த திருநாங்கூருக்கு அருகிலேயே அவதரித்தார். அவருக்கு காட்சி கொடுப்பதற்காக ஒரு சின்ன குழந்தை இருக்கு.
அந்த குழந்தைய பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டும், நன்னா போஷாக்கோடு வைத்து கொள்ள வேண்டும், நிறைய ஆரோக்கியத்தை கொடுத்து பக்தி ஞானம் வைராக்கியம் அனைத்தோடும் வளர்க்க வேண்டும் என்றால் தாயார் தகப்பனார் பெரியப்பா சித்தப்பா பெரியம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் கூடயே இருந்து பார்த்து கொண்டு வளர்ப்பார்களே, அதை போல பகவான் தான் எல்லா உறவும். என்னை பெற்றவ தாயாய் தந்தையாய் அத் மக்களாய் மத்துமாய் முத்துமாய் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். எல்லா உறவும் இந்த ஜீவாத்மாவுக்கு பகவான் தானே. அப்ப ஒரே ஒரு பக்தன், அந்த பக்தன் இங்கு உதிக்கப் போகிறார், பிறக்கப் போகிறார். அவருக்கு அருள வேண்டும். அவருக்கு தேன் பால் நெய் அமுதம் என்னென்ன கொடுப்போமோ குழந்தைக்கு, அதை போல தன்னுடைய அனுபவத்தையே கொடுப்பதற்காகத்தான் இந்த பதினோரு திவ்யதேசங்களிலும் பகவான் வந்து எழுந்தருளி இருந்தார். ரொம்ப பலமான பீட்டிகை இடுகிறேனோ, யார் அந்த பக்தர்? இந்த பக்தனுக்காக பதினோரு கோவில்களில் பகவான் வந்திருக்கிறாரே என்றால் அவர்தான் ஆழ்வார்களுக்குள்ளே கடைசி ஆழ்வாராக பிறந்த திருமங்கை ஆழ்வார் என்பவர். அவருடைய அவதார ஸ்தலத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். இதுவும் ஒரு திவ்யதேசம். சோழ நாட்டு திருத்தலங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். மொத்தம் நாற்பது. அதில் நாம் கடைசிக்கு முன் முப்பத்தி ஒன்பதாவதாக இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். இந்த திவ்யதேசத்துக்கு திருநாமம் திருவாலி திருநகரி என்று தெரிவிப்பார்கள். ஆழ்வாருடைய அவதாரம் இந்த திவ்யதேசத்திலே தான் நடந்தது. அந்த பெருமை தான் இதற்கு ஒரு தனிச்சிறப்பு. ஆழ்வார் திருநகரி என்று வேறு ஒரு திவ்யதேசம், அது திருநெல்வேலிக்கு அருகிலே. நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலத்துக்கு ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர் என்று பெயர். இந்த ஊருக்கு திருவாலி திருநகரி திருக்குறையலூர் என்று பெயர் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு பக்தன் திருமங்கையாழ்வார் என்கிற ஒரு பக்தனுக்காகத்தான் இந்த ஊரில் பல எம்பெருமான்கள் வந்து எழுந்தருளி இருக்கிறார்கள். அதுல பதினோரு பேர் திருநாங்கூர் திவ்யதேசத்து பெருமாள்களை பார்த்தோம். அதை தவிர இங்கேயே திருவாலி என்று ஒரு ஊர், திருநகரி என்று ஒரு ஊர், கிட்டத்தட்ட மூணு நாலு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது இந்த இரண்டுக்குள்ளும். ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒரே திவ்யதேசமாகத்தான் கணக்கிடப்படுகிறது. ஊர் வெவ்வேறு, கோவில்கள் வெவ்வேறு, பெருமானே ரெண்டு, ஆனால் ஒரே கோவிலாகத்தான் கணக்கிடப்படுகிறது. இதை போல நம்ம முன்னாடியும் பார்த்திருக்கோம் இல்லையோ, மூணு கோவில்கள் சேர்ந்து ஒரே ஊர் என்று கூட பார்த்திருக்கிறோம். அதை போல திருவாலி திருநகரி இந்த இரண்டும் சேர்த்து ஒரு திவ்யதேசமாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு சிறப்பு திருமங்கையாழ்வாருடைய அவதார ஸ்தலம், அவருக்காக பகவானும் எழுந்தருளின இடம் என்று. இந்த ஊரினுடைய மாகாத்மியம் என்ன, இங்கு ஆழ்வார் எப்படி இருக்கிறார், என்ன பாசுரங்களை பாடியிருக்கிறார், பெருமான்கள் யார் யார் இருக்கிறார்கள், இது அனைத்தையும் நாம் விரிவாக பார்க்க வேண்டும். முதலில் ஒரு ஊரை எடுத்துக்கொள்வோம். திருவாலின்னு ஒரு ஊர், திருநகரி என்று ஒரு ஊர் அல்லவா? இந்த ரெண்டையும் ஏன் சேர்க்கிறார்கள்? ரெண்டுத்துக்கும் காமன் த்ரெட் என்னன்னு பார்த்தால் பிராட்டி மகாலட்சுமி தாயார் தான். மகாலட்சுமி தாயார் பிறந்த ஊர் திருவாலி என்பது. அவள் கல்யாணம் பண்ணிக்கொண்டு போய் புகுந்த வீடு திருநகரி என்பது. திருவாலியிலே பிறந்தாள், பெருமானை கல்யாணம் செய்து கொண்டு திருநகரியிலே வாழ்கிறாள். அதனால பிராட்டிக்கு பிறந்த வீடு புகுந்த வீடு, இதுதான் திருவாலி திருநகரி என்று சேர்த்து சொல்லப்படுகிறது. இந்த பிரதேசம் இருக்கிறதே, இதை வில்வாரண்யம், வில்வக்காடு, வில்வ மரங்கள் நிறைந்த ஒரு காடு பில்வாரண்யம் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த மொத்த பிரதேசத்தையே கருட புராணத்தில் ரொம்ப அழகாக வரையறுத்து காட்டுகிறார். இந்த பிரதேசம் பில்வாரண்யம் என்பது என்னன்னு சொல்றார். காவேரியாச்ச உத்தரே தீரே நூபுராயாச்ச தட்சிணே ரோமசோதன்வதோர் மத்தியே பில்வாரண்யம் இதி ஸ்ருதம். நாலு பக்கமும் பவுண்டரி கட்டுகிறார். வடக்கு பக்கத்திலே கொள்ளிடம் ஆறு ஓடுகிறது, தெற்கே காவிரி ஆறு ஓடுகிறது, கிழக்கு பக்கத்திலே கடல் இருக்கிறது, மேற்கு பக்கத்திலே ரோமசர் என்கிற முனிவர் இருக்கிற இடம் தானே சீர்காழின்னு பார்த்தோம். அவருக்காக பகவான் காட்சியளித்தாரே. அப்ப சீர்காழிக்கும் கடலுக்கும் இடையே கொள்ளிடத்துக்கும் காவிரிக்கும் நடுவே இந்த பில்வாரண்யம் இருக்கிறது. வில்வமூலஸ்திதோ பூத்வா நரசிம்ஹஸ்ய சந்நிதௌ ஜபேத் அஷ்டாட்சரம் மந்திரம் மந்திரசித்திம் அவாப்னுயாத். இந்த இடத்துக்கு சிறப்பு என்னவென்றால் இந்த இடத்தில் நரசிம்ம பெருமானுடைய க்ஷேத்திரம் என்று இது சொல்லப்படுகிறது. இந்த பில்வாரண்ய பிரதேசத்திலேயே ஐந்து நரசிம்மர்கள், பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரங்கள் என்று தெரிவிப்பார்கள். இந்த அக்கம் பக்கம் சுத்துப்புறத்திலேயே ஐந்து நரசிம்மர்கள் இருக்கிறார்கள். லக்ஷ்மி நரசிம்மர், வீர நரசிம்மர், உக்ர நரசிம்மர், யோக நரசிம்மர், ஹிரண்ய நரசிம்மர் என்று ஐந்து நரசிம்மர்கள். ஒவ்வொரு ஊரா பார்க்க போறோம். மங்கை மடம்ங்கிற இடத்துல ஒரு நரசிம்மர் இருக்கார், திருக்குறையலூரில் ஒரு நரசிம்மர் இருக்கார், திருநகரியில் ரெண்டு நரசிம்மர்கள், திருவாலியிலே ஒரு நரசிம்மர். இப்படி ஐந்து நரசிம்மர்கள் இருக்கக்கூடிய க்ஷேத்திரம்தான் இந்த பில்வாரண்யம்னு சொல்லப்படுகிறது. இங்கிருந்து நரசிம்மஸ்ய சந்நிதௌ, அவருடைய திருவடி நிழலில் இருந்து கொண்டு ஒருவன் அஷ்டாட்சர மந்திரம் திருமந்திரத்தை ஜபித்தான் என்றால் அதனுடைய அனைத்து பயன்களையும் அடைகிறான், மந்திர சித்தி அடைகிறான். அதன் மூலம் அனைத்து நன்மைகள், குலந்தரும் செல்வம் தந்திடும், அடியார் படுதுயர் ஆயனவெல்லாம் நிலந்தரம் செய்யும் என்று திருமங்கையாழ்வாரே பாடுகிறார். அஷ்டாட்சர மந்திரம் கொடுக்காத பயனே உலகத்துல கிடையாது. இந்த உலக இன்பம் வைகுந்தம் அனைத்தையும் பெற்றுக் கொடுக்கும் வல்லமை படைத்தது. அந்த க்ஷேத்திரத்தில் இந்த மந்திரத்தை கற்பது சிறப்பு. இது சொல்லியிருக்காரா? இதற்கும் திருமங்கையாழ்வாருக்கும் கூட தொடர்பு உண்டு. இந்த க்ஷேத்திரத்துல தான் திருமங்கையாழ்வார் திருமந்திரோபதேசத்தை பெற்றார். அப்ப எங்கெங்க தொடர்பு இருக்கு பாருங்க.
எங்கேயோ புராணத்தில், கருட புராணத்தில் பில்வாரண்யம் நரசிம்ம கஷேத்திரம், இங்கு மந்திர சித்தி, அஷ்டாட்சர மந்திரத்தை பெற்றால் அதற்கு சிறப்பு எங்கேயோ சொல்லப்பட்டிருக்கா. பல லட்சம் பல கோடி ஆண்டுகள் கழித்து திருமங்கையாழ்வார்னு ஒருத்தர் கலியுகத்தில் அவதரித்து அவருக்கு இதே தேசத்துல தான் பகவானிடத்திலிருந்து திருமந்திர உபதேசம் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு தொடர்பு. இன்றைக்கு நடந்த ஒரு ஸ்தல வரலாறு, எனிக்கோ சொல்லப்பட்டிருக்கிற ஸ்தல புராணம் ரெண்டும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. இது இந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. பஞ்ச நரசிம்ம கஷேத்திரங்கள்னு பார்த்தோம் இல்லையோ, அதில் முதலாவதாக திருவாலி என்கிற ஊரை பற்றி பார்ப்போம். திருவாலி என்பது கொஞ்சம் சின்ன ஊர். திருநகரி இதை விட கொஞ்சம் பெரிய கோவில், பெரிய ஊராக இருக்கிறது. திருவாலி என்பது சிறிய கோவில். இந்த ஊருக்கு பகவான் எதற்கு எழுந்தருளினார்? நரசிம்ம பெருமான் லக்ஷ்மி நரசிம்மனாக இந்த இடத்திலே காட்சி அளிக்கிறார். எதற்கு வந்தார் என்றால் கதை அனைவருமே அறிந்தது. பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் வாயிலோர் ஆயிரநாமம் ஒள்ளியவாகி போத ஆங்கதனு கொன்னுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப. பள்ளிக்கூடத்துக்கு போன பிரகலாதன் எனக்கு அசுரர்கள் நண்பர்கள் தேவர்கள் விரோதிகள்னு சொல்லுவதே புரியவில்லை, எல்லாருமே பகவானுடைய பக்தர்கள்தான், எல்லாருமே நமக்கு நண்பர்கள்தான்னு பேசத் தொடங்கினான். நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கொண்டே இருந்தான். எங்குமுளன் கண்ணன், எல்லாருக்குள்ளேயும் பகவான் விஷ்ணுதான் இருக்கிறார், அவர்தான் உலகத்துக்கே ஈஸ்வரன்னு சொன்னான். இதெல்லாம் கேட்பதற்கு ஹிரண்யகசிபுவுக்கு பொறுக்கவில்லை. அவனை கொல்ல முயற்சித்தான், முடியாமல் போயிற்று. தன்னுடைய தூணை அவனே அடிக்க அந்த தூணிலிருந்து வாழுயிர் சிங்க உருவாய் என்று பகவான் பிறந்தார். அந்த நரசிம்ம பெருமான் ஹிரண்யகசிபுவை கோபத்தோடு முடித்தாரோ இல்லையோ, எப்பேற்பட்ட கோபம்! இத்தனை நாளா ஹிரண்யகசிபு பகவானிடத்தில் அபச்சாரப்பட்ட போதும் அவருக்கு எந்த கோபமுமே வரவில்லை. இப்ப பக்தனான பிரஹ்லாதனிடத்தில் அபச்சார அபச்சாரப்பட்டு விட்டார் அல்லவா? எது அபராத சஹசிரம் அஜஸ்ரம் தொயி சரண்ய ஹிரண்ய உபாவகத்துன்னு கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார். அவருக்கு ஒரே ஆச்சரியம், உங்ககிட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா ஹிரண்யகசிபு அபச்சாரப்பட்ட போது வராத கோபம் இன்னைக்கு ஒரு சின்ன தப்பு பிரஹ்லாதனை கொல்ல முயற்சித்த உடனே வந்து விட்டதென்றால் அந்த அளவு பக்தர்களிடத்துல பகவானுக்கு அன்பு இருக்கிறதுன்னு புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிருசிம்ம பெருமான் பெரிய கோபத்தோடு வளர்ந்த வெம்கோபம் அடங்கல் ஒன்றாயின்னு பாசுரம். வளர்ந்த வெம் கோபம், அந்த கோபத்துக்கு எதிர்த்தாற் போல யாராலும் நிற்க முடியவில்லை. பிரம்மா, சிவன், இந்திரன், மருத்துக்கள் எல்லாரும் வந்து ஸ்தோத்திரம் பண்ணி பார்த்தார்கள். ஒருவர் சொல்லியும் அந்த கோபத்தை தணிக்க முடியவில்லை. ஹிரண்யாக்ஷன் இறந்து போய்விட்டான். ஆனாலும் இன்னும் அந்த கோபம் மிச்சம் இருந்தது. நமக்கு ஒருத்தர் ஒரு பெரிய தீங்கு பெய்து விட்டார்னு வச்சுங்களேன், அதற்கு பதிலுக்கு அவர் ஏதானு பழி வாங்கணும்னு நினைப்போம். ஆனா இந்த பழி வாங்குற எண்ணம் மட்டும் போதும்னு என்னைக்குமே தோணாது. அவருக்கு ஏதானும் ஒரு பாதிப்பை கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், என்னவோ அவர் கஷ்டப்பட்டுட்டார் சுவாமி, ஆனா எனக்கு இன்னும் பழி தீரவில்லை, இன்னும் அவரை குத்தணும்னு எண்ணம் இருக்குன்னு மனசுல தோணிக்கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஆழமா நாம பாதிக்கப்படுறோமோ இல்லையோ, பகவானுக்கு தனக்கு அதை போல பாதிப்பு கிடையாது.
ஆனா பிரஹ்லாதனிடக்கு நடந்த அபச்சாரத்தை பார்த்து அவ்வளவு கோபம் கொண்டார். வளர்ந்த வெம் கோபம் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். அந்த கோபத்தை தணிப்பதற்கு ஏதாவது செய்ய வேண்டும்னு தேவர்கள் முயற்சித்து கடைசியில மகாலட்சுமி தாயாரிடத்துல பிரார்த்தித்தார்கள். அவளோ ரொம்ப குளிர்ந்தவள். எப்பவுமே சூடா வெந்நீர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெந்நீரை ஆற்ற வேண்டும் என்றால் தண்ணீரை கலக்க வேண்டும். பகவான் கோபமா இருக்கார், அவரை ஆற்ற வேண்டும் என்றால் பிராட்டி என்கிற தண்ணீரை அவரோடு சேர்க்க வேண்டும். பிராட்டி வந்தாள், பகவானுடைய வலது தொடையிலே அமர்ந்து கொண்டாள். பொதுவாக பல ஊர்களில் சேவித்தாலும் லக்ஷ்மி நரசிம்மரை சேவித்தீர்கள் என்றால் இடது தொடையில தான் மகாலட்சுமி தாயார் இருப்பார். காட்டழகிய சிங்கர் ஸ்ரீரங்கம் சேவிக்கலாம், பல ஊர்களில் சேவித்தாலும் இடது தொடையில் இருப்பார். இந்த ஊர்ல மட்டும் வலது தொடையிலே மகாலட்சுமி அடை அமர்ந்திருக்கிறாள். பகவான் தன்னுடைய வலது கை அமர்ந்த திருக்கோலம் நரசிம்ம பெருமானாக இருக்கிறார். அவள் வந்து அமர்ந்தவுடனே தன்னுடைய வலது கையால ஆலிங்கனம் செய்து கொண்டாராம். ஆலிங்கனம், ஆலி என்று வார்த்தை வருகிறதா? அப்ப திருவை ஆலிங்கனம் செய்த ஊரானபடியால் திருவாலி என்று இந்த ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. ஸ்ரீபுரம்னு இதற்கும் ஒரு பெயர் உண்டு, திரு ஆலி என்று பெயர் உண்டு. ஆலிங்கனபுரி, சம்ஸ்கிருதத்தில் இதற்கு பெயர் ஆலிங்கனபுரி. பகவான் பிராட்டியை அணைத்த ஊர். தமிழிலே திரு ஆலி, ஆலிங்கனம் செய்த இடம், திருவை ஆலிங்கனம் செய்த இடம். ஆலிங்கனம்னா அணைப்பதுன்னு அர்த்தம். அந்த இடமானபடியாலே திருவாலி திருவாலி என்று இந்த இடத்துக்கு பெயர் ஏற்பட்டது. இந்த ஊருக்கே ஆலிநாடுன்னு பெயர். திருமங்கையாழ்வார் தன்னை பற்றி சொல்லிக் கொள்ளும்போது ஆலிநாடன், ஆலிநாட்டு அரசன் என்று பாசுரங்களிலே தெரிவித்துக் கொள்ளுகிறார். அதுதான் இந்த பெயருக்கு காரணம். அந்த பிராட்டி அமர்ந்து அவளை அணைத்து கொண்ட பிறகு பகவானுக்கு கோபம் அனைத்தும் தணிந்தது. அந்த திருக்கோலத்தோடு தான் லக்ஷ்மி நரசிம்மர் அழகிய சிங்கர் என்கிற பெயரோடு வீற்றிருந்த திருக்கோலத்தில் வலது கையால மகாலட்சுமியை அணைத்து கொண்டு இடது கையை தன்னுடைய மடியிலே வைத்துக்கொண்டு பெருமான் சேவை சாதிக்கிறார். இவர் மூலமூர்த்தி. உற்சவமூர்த்தி சேவித்தோம் என்றால் திருவாலி நகராளன் என்று உற்சவமூர்த்திக்கு பெயர். திருவாலி என்கிற நகரத்தையே ஆளக்கூடிய பெருமான் அழகா அபயஹஸ்தம் வைத்துக்கொண்டு இடது கையை கட்டிஹஸ்தமாக வைத்துக்கொண்டு சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டு இருக்கிறார். மூலவர் நரசிம்ம பெருமான் கோபத்தோடு வந்தவர், இப்பதான் கோபம் மாறிவிட்டதே. அதனால அழகிய சிங்கம், சிங்கம்னு சொன்னா கோபமான சிங்கம்னு தானே பேர் இருக்கணும். அந்த கோபம் மாறிவிட்டது, இப்ப அழகை உடைய சிங்கமாக ஆகிவிட்டார். அழகியான் தானே அறிவுருவம் தானேன்னு ஆழ்வார் பாசுரம். சஹஸ்ரநாமத்திலையும் நாரசிம்ம வபுஹு ஸ்ரீமான்னு சொல்றோம் இல்லையோ, ஸ்ரீமான்னா அழகுடையவன் அர்த்தம். அந்த அழகோடு நரசிம்ம பெருமானும் உற்சவரான வயலாலி நகராள பெருமானையும் சேவித்துக் கொண்டோம். இன்னும் தாயார் இந்த ஊரிலே பிறந்தாள்னு கீழப்பா சொன்னேனே, அந்த கதை என்ன, அதற்கும் திருநகரிக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.